அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். தொடர் துன்ப தாக்குதலால் ஒடுங்கி போய் தயரதனின் உயிரும் உடலை விட்டு வெளியேறுதல். பாடல் எண் எழுநூற்றி முப்பத்தி ஆறு. படுத்து வந்த பூங்கொத்தான் பரிதவித்தான் தீக்கொத்தாய், அடுக்கடுக்காய் தொடர் துன்பம் அவை தந்த துக்கத்தால், கடுக்காயாய் உடல் சிறுத்து காய்ந்ததுவே ஏக்கத்தால், ஒடுங்கி போய் உயிர் வெளியே ஓடியது அத்தாக்கத்தால். இதுவே எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். படுத்து வந்த பூங்கொத்தான் பரிதவித்தான் தீக்கொத்தாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம். படுத்திருந்த நிலையிலும் இயல்பிலே பூங்கொத்துகளை போன்ற நறுமணமும் மலர்ச்சியும் மிகுந்த உள்ளத்தினை பெற்றிருந்த தயரத மன்னன் தீக்கொத்துகளைப் போலவே, தீயின் திரட்சியாய் விளங்கும் நெருப்பு கொத்துகளைப் போலவே அவனுடைய உள்ளம் முழுவதும் துன்பத்தின் காரணத்தால் நெருப்பாக எரிந்ததால் அவனால் தூங்க முடியவில்லை. அடுக்கடுக்காய் தொடர் துன்பம் அவை தந்த துக்கத்தால் அவனுடைய துன்பமானது அடுக்கடுக்காய் அடுக்கு தொடர் போலவே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. முதலிலே கைகேயிக்கு ஏற்பட்ட மனமாற்றமும் அதன் காரணத்தால் அவள் முன்னாளில் தயரத மன்னனிடம் வாங்கிய வரத்தினை கேட்டு அந்த வரத்தின் மூலமாக ராமனுடைய பட்டாபிஷேகம், ராமனுக்கு பட்டம் சூட்டு விழாவை அவள் தடுத்தலும், அதன் தொடர்ச்சியாக தந்தையுடைய சத்தியத்தை காப்பதற்காக ராமன் வனத்தவ வாழ்க்கை மேற்கொள்ள தண்டக வனத்துக்கு செல்லுதலுமாக தொடர்ச்சியாக இந்த துன்ப நிகழ்வுகள் நடந்ததால் அந்த துன்பங்கள் அவனுடைய உள்ளத்தை பெரும் வருத்தம் ஏற்பட வைத்து அவனுடைய உள்ளத்துள் துக்கத்தை ஏற்படுத்தவே கடுக்காயாய் உடல் சிறுத்து காய்ந்ததுவே ஏக்கத்தால். கடுக்காய் போலவே அவனுடைய உடலும் அந்த துன்பங்களால் சிறுத்து போய் காய்ந்து சிறுத்து போய் ஏக்கத்தினை வெளியிட்டது. அவன் கொண்ட ஏக்கம் தன்னுடைய மகன் வனத்தவ வாழ்க்கை வாழ்வதற்காக தண்டக வனத்துக்கு சென்று விட்டானே, அவனுக்கு பட்டம் சூட்ட முடியவில்லையே என்ற ஏக்கத்தால் அந்த உடலும் கடுக்காய் போலவே சிறுத்து போனது. அவ்வாறு உடலும் கடுக்காய் போலவே சிறுத்து போயிருந்த அந்த துன்ப நிலையிலே ஒடுங்கி போய் உயிர் வெளியே ஓடியது அத்தாக்கத்தால். அவனுடைய உயிரும் கூட ஒடுங்கி போய் அந்த உடலை விட்டு வெளியேறி பிரிந்து சென்று விட்டது. இதுவே எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.